வணக்கம். நீங்க ஒழுக்கத்தை பத்தி நிறைய யோசிச்சிருப்பீங்க. ஒருவேளை அது ஒரு நல்ல பண்பு, இல்லனா ஒரு திறமை அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் ஒழுக்கத்தை அப்படி மென்மையா பார்க்கல. இது ஒரு போர் உத்தி மாதிரி சொல்லுது. உங்களுக்கும் உங்களுடைய மிகப்பெரிய எதிரியான சோம்பலுக்கும் நடக்கிற ஒரு போர். இதுல இருந்து சில முக்கியமான, நேரடியான, சில சமயம் கொஞ்சம் கடுமையான உத்திகளை நாம பார்க்க போறோம்.
ஆமா, இதுல ஃபேசினேட் பண்ற விஷயமே அதுதான். ஒழுக்கம்ங்கிறது ஒரு உணர்வு இல்ல, அது ஒரு கடினமான முடிவுங்கிறது தான். எனக்கு செய்யணும்னு தோணல, இல்லனா நான் தயாரா இல்ல, இந்த மாதிரி உணர்வுகளுக்கு இந்த ஆதாரம் எந்த மதிப்பும் கொடுக்கல. நீங்க தயாரா உணர்ற வரைக்கும் காத்திருந்தா வாழ்க்கை முழுக்க காத்திருக்க வேண்டியதான்னு ரொம்ப தெளிவா சொல்லுது. உங்க உணர்வுகளை மீறி உங்களை நீங்களே எப்படி ஒரு தளபதி மாதிரி வழிநடத்துறதுங்கிறத பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அப்ப முதல் களத்துக்கே போயிடலாம். இந்த ஆதாரம் தொடங்குறதே ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த யோசனையோட தான். சோம்பலுடன் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தக்கூடாது.
ஆமா, இது ஒரு நட்பு ரீதியான உரையாடல் இல்ல, இது ஒரு நேரடி மோதல்னு சொல்லுது.
ஆசிரியர் இதை இப்படி சொல்றார்: சோம்பல உங்கள் எதிர்காலத்தின் எதிரியா பாருங்க. நீங்க அது கூட பேச ஆரம்பிச்சிட்டாலே நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம்.
இதுல உள்ள ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சோம்பல் எப்போதுமே சோம்பல் மாதிரி வெளிப்படையா வர்றதில்ல. அது பல மாறுவேஷங்கள்ல வரும்.
ஓ, சும்மா படுத்துக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லையா?
மட்டும் இல்ல, ஆசிரியர் சொல்றபடி உண்மையான வேலையை தவிர்க்கிறதுக்காக சின்ன சின்ன முக்கியம் இல்லாத வேலைகள்ல மூழ்கி இருக்கிறது கூட சோம்பலோட ஒரு முகம்தான். உதாரணத்துக்கு, ஒரு முக்கியமான ரிப்போர்ட் எழுதணும், ஆனா நீங்க உங்க இன்பாக்ஸ சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுவும் ஒரு வித சோம்பல் தான்.
ஆமா, அந்த ப்ரொடக்டிவ் ப்ரோக்ராஸ்டினேஷன்னு சொல்றது ஒரு பெரிய பொறி அது. நாம ஏதோ வேலை செய்யற மாதிரி நமக்கு நாமே சொல்லிக்கிறோம், ஆனா உண்மையில முக்கியமான வேலையை தவிர்த்துக்கிட்டு இருக்கோம்.
மிகச்சரியா. மணிக்கணக்கா போனை ஸ்க்ரோல் பண்றது, தேவையில்லாததை சாப்பிடுறது, இதெல்லாமே அந்த எதிரியோட வெவ்வேறு முகங்கள் தான் ஆதாரம் சொல்லுது. இந்த மாறுவேஷத்தை நீங்க அடையாளம் காண்றது தான் முதல் படி.
அப்போ அந்த மாறுவேஷத்தை கண்டுபிடிச்சிட்டா அடுத்து என்ன?
ஒவ்வொரு முறையும் நீங்க அந்த மாறுவேஷத்தை கண்டுபிடிச்சு சோம்பலை நிராகரித்து விட்டு செயலை தேர்ந்தெடுக்கும் போது நீங்க உங்களுக்கு நீங்களே கொடுக்கிற உச்சபட்ச சுயமரியாதை அதுதான்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது உங்களை தண்டிப்பது பற்றியதல்ல, உங்க எதிர்காலத்தை மதிக்கிறது பற்றியது. அந்த ஒரு சின்ன முடிவு, இல்ல நான் இதை இப்ப செய்ய போறேன்னு சொல்றது உங்க மனசுல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குது.
சரி, சோம்பல எதிரியா பாக்குறது ஒரு பக்கம். ஆனா இந்த ஆதாரம் இத வெறும் ஒரு தற்காப்பு போர் மாதிரி பார்க்கல. இது ஒரு தாக்குதல் போர். அதுவும் ரெண்டு முனைகள்ல தாக்கச் சொல்லுது. உங்க செயல்கள், அப்புறம் உங்க எண்ணங்கள். இந்த இரட்டை தாக்குதல் உத்தி தான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா, முதல்ல செயல்களை பத்தி பேசலாம். முதல் உத்தி சின்ன சின்ன செயல்களை உடனடியா செய்யறது.
என்ன தயக்கமும் இல்லாம.
ஆமா. இதுல ஒரு ஆச்சரியமான உளவியல் உண்மை இருக்கு. நீங்க ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிறதுக்கும் அதை செய்யாம இருக்க உங்க மூளை சாக்குப்போக்கு கண்டுபிடிக்கிறதுக்கும் நடுவுல வெறும் 5 வினாடி தான் இருக்குதாம்.
வெறும் 5 வினாடியா?
ஆமா. அந்த 5 வினாடி ஜன்னலுக்குள்ள நீங்க செயல்படலைன்னா உங்க மூளையோட தர்க்க பகுதி தோத்துடும், உடனடி சௌகரியத்தை விரும்புற உணர்ச்சி பகுதி ஜெயிச்சிடும்.
அப்போ அந்த 3 2 1 செய்ங்கிற கவுண்டவுன் டெக்னிக் வெறும் ஒரு விளையாட்டு இல்ல, அது ஒரு அறிவாற்றல் தந்திரம்.
அதேதான். அது மூளையோட பாதுகாப்பு அமைப்பை ஏமாத்துற ஒரு வழி. நீ ரொம்ப டயர்டா இருக்க, இது அப்புறம் செய்யலாம், இந்த மாதிரி எண்ணங்கள் நீங்க தாமதிக்கிற அந்த சில வினாடிகள்ல உருவாகிடுது. உடனடி செயல் இந்த சாக்கு போக்குகளை முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிடுது.
இது பெரிய இலக்குகளை பற்றியது இல்ல, இல்லையா? சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
நிச்சயமா. காலையில அலாரம் அடிச்சதும் உடனே எழுந்திருப்பது, தண்ணி குடிக்கணும்னு தோணுனா உடனே எழுந்து போய் குடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வெற்றிகள் மூலமா உங்க மனத்தசைய வலுப்படுத்துறது பற்றியது. இந்த சின்ன பழக்கம்தான் பெரிய சவால்கள் வரும்போது உங்களை வலுவா நிப்பாட்டும்.
சரி, இது தாக்குதலோட ஒரு முனை. இப்போ இரண்டாவது முனைக்கு வருவோம். எண்ணங்களை கட்டுப்படுத்துவது. ஒழுக்கத்துக்கான மிகப்பெரிய போர்கள் வெளியில இல்ல, மனசுக்குள்ளதான் நடக்குதுன்னு இந்த ஆதாரம் அழுத்தமா சொல்லுது. ஆனா இத நடைமுறையில எப்படி செய்யறது? எதிர்மறை எண்ணங்கள் தானா உள்ள வருதே.
இது ஒரு முக்கியமான கேள்வி. ஆசிரியர் சொல்றது என்னன்னா, நீங்க எண்ணங்கள் உள்ள வர்றதை தடுக்க முடியாது, ஆனா அது உள்ள வந்து தங்கிடாம பாத்துக்கலாம். இதுக்கு 3 படிகள் இருக்கு. முதல் படி விழிப்புணர்வு. அதாவது உங்க மனசுல என்ன ஓடுதுன்னு முதல்ல கவனிக்கணும்.
நான் ரொம்ப சோம்பேறியா இருக்கேன்னு ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்குவோம். அத கவனிக்கணும்.
ஆமா, அத கவனிங்க, ஆனா நம்பாதீங்க. இரண்டாவது படி மாற்றுதல். அந்த எண்ணத்தை அப்படியே விட்டுடாம அது ஒரு கட்டளையா மாத்தணும்.
எப்படி?
நான் ரொம்ப சோம்பேறியா இருக்கேங்கிற எண்ணத்துக்கு பதிலா நான் இப்போ எழுந்து ஒரு சின்ன வேலையை முடிக்க போறேன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு கட்டளை கொடுங்க.
ஓ, அப்போ அது சுய விமர்சனம் இல்ல, இது சுய இயக்கம். நான் ஏன் இப்படி இருக்கேன்னு திட்டிக்காம நான் அடுத்து என்ன செய்யணும்னு கட்டளை கொடுக்கறது.
மிகச்சரியா சொன்னீங்க. மூணாவது படி எதிர்மறையான உள்ளீடுகளை கட்டுப்படுத்துவது. நீங்க கேட்கிற செய்திகள், நீங்க ஈடுபடுற உரையாடல்கள், இது எல்லாமே உங்க மனநிலையை வடிவமைக்குது. உங்க மனசு ஒரு தோட்டம் மாதிரி. களைகள் வர்றதை தடுக்க முடியாது, ஆனா அந்த களைகளை வளர விடாம புடுங்கி எரியறது உங்க கையில தான் இருக்கு.
இந்த எண்ணங்களையும் செயல்களையும் கட்டுப்படுத்துறது ஒரு நாள்ல வராது. இது ஒரு பழக்கமா மாறணும். இங்கதான் ஆதாரம் கொஞ்சம் கடுமையா பேசுது. புதிய நடத்தையை உங்கள் மூளை ஏத்துக்கும் வரை மீண்டும் மீண்டும் வலுக்கட்டாயமாக செய்யுங்கள்னு சொல்லுது. இந்த வலுக்கட்டாயமாங்கிற வார்த்தை கொஞ்சம் நிரடலா இருந்துச்சு. அது ரொம்ப கடுமையானதா தெரியலையா?
உங்க சந்தேகம் புரியுது. ஆனா ஆசிரியர் இதை இப்படி விளக்குறாரு.
நீங்க நடக்க கத்துக்கிட்டது எப்படி? பலமுறை வலுக்கட்டாயமா முயற்சி செஞ்சு விழுந்து எழுந்துதானே?
ஆமா, அது சரிதான்.
ஆரம்பத்துல அது அசௌகரியமா செயற்கையா தான் இருக்கும். இருக்கவும் வேணும். அந்த அசௌகரியம் தான் நீங்க உங்க சௌகரிய எல்லையை விட்டு வெளியே வர்றீங்கிறதுக்கு அடையாளம். ஒவ்வொரு முறையும் நீங்க அசௌகரியத்தை தேர்ந்தெடுக்கும் போது உங்க மூளையில ஒரு புதிய நரம்பியல் பாதையை உருவாக்குறீங்க.
அந்த பாதை நல்லா உருவாகிற வரைக்கும், அந்த பழக்கம் தானா வர்ற வரைக்கும் நாம அதை தள்ளிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா, தீவிரத்தை விட நிலைத்தன்மை தான் முக்கியம்னு ஆதாரம் வலியுறுத்துது. உதாரணத்துக்கு, மாசத்துக்கு ஒரு நாள் ஜிம்முக்கு போய் 3 மணி நேரம் உடற்பயிற்சி செய்யறதை விட தினமும் 15 நிமிஷம் செய்யறது அதிக சக்தி வாய்ந்தது.
ஏன்னா அந்த தினசரி செயல் உங்க மூளையில அந்த பாதைய ஆழமாக்குது.
அதேதான், ஒரு கட்டத்துல அது உங்க அடையாளமா மாறிடும். அதாவது, நான் ஒழுக்கமா இருக்க முயற்சி செய்றேங்கிற நிலையிலிருந்து நான் ஒழுக்கமானவன்கிற நிலைக்கு நீங்க வந்துருவீங்க. அந்த அசௌகரியமான நடுக்கட்டத்தை கடப்பது தான் உண்மையான சவால். அங்கதான் நிறைய பேர் விட்டுடுவாங்க.
அந்த அசௌகரியமான நடுக்கட்டத்தை கடந்து போக ஆதாரம் ஒரு சுவாரஸ்யமான கருவியை பயன்படுத்த சொல்லுது. அழுத்தம். இதுவும் கேட்க கொஞ்சம் எதிர்மறையா இருக்கு. அழுத்தம் மன அழுத்தத்தை உருவாக்காதா?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஆதாரம் அழுத்தத்தை ஒரு எதிர்மறை ஸ்ட்ரெஸ்ஸா பார்க்கல. அது சௌகரியம்ங்கிற எதிரியை ஜெயிக்கிற ஒரு கருவியா பாக்குது. சௌகரியம் தாமதத்தை உருவாக்கும். ஆனா அழுத்தம் ஒருவித அவசரத்தை உருவாக்கும்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ஒரு வேலையை முடிக்க உங்களுக்கு ஒரு வாரம் இருக்குன்னா, நீங்க இயல்பா 6 நாள் சௌகரியமா இருந்துட்டு கடைசி நாள்ல செய்வீங்க. ஆனா நீங்களே உங்களுக்கு 2 நாள் டெட்லைன் வச்சுக்கிட்டு அதை உங்க நண்பர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா ஒரு நேர்மறையான அழுத்தம் உருவாகும். அந்த அழுத்தம் உங்களை உடனே வேலை செய்ய வைக்கும்.
அப்போ இது நம்ம மேல நாமளே ஒரு பொறுப்பை ஏத்துக்கிற மாதிரி. ஒரு கோர்ஸுக்கோ ஜிம்முக்கோ பணம் கட்டுறது கூட இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை உருவாக்கும் இல்லையா? பணத்தை வீணாக்க விரும்ப மாட்டோம்.
அதேதான், இன்னும் ஒரு படி மேல கூட போகலாம். சமூக ஊடகத்துல உங்க ஃபாலோவர்ஸ் கிட்ட நான் 3 மாசத்துல முதல் அத்தியாயத்தை முடிப்பேன்னு அறிவிக்கிறீங்க. இப்போ அது வெறும் உங்க டெட்லைன் இல்ல, உங்க கௌரவம் சம்பந்தப்பட்டது. இதுதான் ஆரோக்கியமான அழுத்தம். உங்களை முடக்கிற பதட்டம் இல்ல.
அப்போ இதோட மொத்த அர்த்தம் என்ன? சோம்பலை எதிர்த்து போராடுறது, எண்ணங்களையும் செயல்களையும் கட்டுப்படுத்துறது, இது எல்லாமே ஒரு பெரிய மனமாற்றத்துக்கு கொண்டு வருது. ஆதாரம் தற்காலிக நிம்மதியை தேர்ந்தெடுப்பதை விட நீண்ட நாள திருப்திக்கான முயற்சியை தேர்ந்தெடுக்க சொல்லுது.
ஆமா, முயற்சியோட வலி தற்காலிகமானது. ஆனா முயற்சியை தவிர்த்ததால வர்ற வருத்தத்தோட வலி நிரந்தரமானதுங்கிற யோசனையை இது முன்வைக்குது. ஒரு சாக்லேட் சாப்பிடணும்னு ஒரு உந்துதல் வருதுன்னு வச்சுக்குவோம். அந்த நேரத்துல ஆதாரம் சொல்ற உத்தி என்னன்னா, அந்த ஒரு நொடி இடைவெளி எடுத்து அது கடிப்பணிஞ்சா ஏற்பட போற நீண்டகால வலிய மனக்கண்ணுல கொண்டு வர்றது.
அந்த ஒரு நொடி இடைவெளி அதுதான் எல்லாத்தையும் மாத்துது இல்லையா?
அந்த உந்துதல் உடனடி சௌகரியத்துல கவனம் செலுத்த சொல்லும். ஆனா ஒழுக்கம் பிற்காலத்துல கிடைக்க போற வெகுமதியில கவனம் செலுத்த சொல்லும்.
சரியா சொன்னீங்க. அந்த ஒரு நொடியில தான் நீங்க உங்க உணர்வுகளுக்கு பதிலா உங்க மதிப்புகளின் அடிப்படையில முடிவெடுக்கிறீங்க. இது ஒரு தசை மாதிரி. நீங்க பயிற்சி செய்ய செய்ய அது வலுவாகும்.
கடைசியா ஆதாரம் ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசுது. நம்ம ஆற்றலை எங்க செலுத்துறோங்கிறது. நாம பிஸியா இருக்கிறது மட்டும் போதாது, சரியான விஷயங்கள்ல பிஸியா இருக்கிறது தான் முக்கியம். ஆதாரம் ஒரு நேரடியான கேள்வியை கேட்க சொல்லுது. உங்க வாழ்க்கையோட மிக முக்கியமான 3 அல்லது 5 முன்னுரிமைகள் என்ன?
இது ரொம்ப சக்தி வாய்ந்த கேள்வி. ஏன்னா இதுக்கு பதில் சொன்னாதான் எதுக்கு ஆம் சொல்லணும், எதுக்கு இல்ல சொல்லணும்னு தெரியும். நம்மள் பல பேர் திசை அறியாத உழைப்புல மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஆதாரம் கவனம் சிதறாத முன்னேற்றத்தை நோக்கி நகரச் சொல்லுது.
நம்மோட சிறந்த ஆற்றலை சரியான இடத்துல பயன்படுத்தணும்னு சொல்றீங்க.
ஆமா, நம்மளோட பீக் எனர்ஜி ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரம்தான் இருக்கும். அந்த நேரத்தை இமெயில் செக் பண்றதுக்கோ சோஷியல் மீடியா பார்க்கறதுக்கோ வீணாக்காம உங்க முக்கியமான முன்னுரிமைகளுக்கு ஒதுக்கணும்னு சொல்லுது.
அப்போ உண்மையான ஒழுக்கங்கிறது எல்லாத்தையும் செய்யறதில்ல, முக்கியமில்லாத 100 விஷயங்களுக்கு இல்லை சொல்றதுதான். இது சுயநலம் மாதிரி தெரியலாம், ஆனா ஆதாரம் இத திட்டமிட்ட செயல்பாடு அப்படின்னு சொல்லுது.
நிச்சயமா இது சுயநலம் இல்ல. உங்க வாழ்க்கைய நீங்க கட்டுப்படுத்துறீங்க. உங்க நேரத்தையும் ஆற்றலையும் நீங்க மதிக்கலன்னா வேற யாரும் மதிக்க மாட்டாங்க. உங்க முன்னுரிமைகளுக்கு ஆம் சொல்றதுக்காக மத்த எல்லாத்துக்கும் இல்லை சொல்றது தான் ஒழுக்கத்தோட உச்சக்கட்டம்.
சுருக்கமா சொன்னா ஒழுக்கங்கிறது ஏதோ ஒரு மாயாஜால குணம் இல்ல, அது ஒரு அமைப்பு. சோம்பல ஒரு எதிரியா பார்த்து நேரடியாக எதிர்கொள்வது, 5 வினாடி விதியை பயன்படுத்தி உடனடியாக செயல்படுவது, எதிர்மறை எண்ணங்களுக்கு பதிலா நேர்மறை கட்டளைகளை கொடுப்பது மற்றும் ஒரு செயல் உங்க அடையாளமா மாறும் வரை அதை திரும்ப திரும்ப செய்வது.
ஆமா, இதுதான் இந்த ஆதாரத்தோட சாரம். உத்வேகத்திற்கு முன்பாக செயல் வருதுங்கிற மையக்கருத்தை மறுபடியும் சொல்றேன். செயல்பட தொடங்குனாதான் உத்வேகம் வரும். உத்வேகம் வந்த பிறகு செயல்படலாம்னு காத்திருக்க கூடாது.
உங்க உணர்வுகள் எப்படி இருந்தாலும் நீங்க செய்ய வேண்டியதை செய்ய உங்களை பழக்கப்படுத்திக்கிறீங்க.
அதுதான், இதுதான் இந்த ஆதாரத்தோட ஆணிவேரான சக்தி வாய்ந்த கருத்து.
கடைசியா நீங்க சிந்திக்க ஒரு விஷயம். இந்த ஆதாரம் செயலை வலுக்கட்டாயப்படுத்துவதையும் அழுத்தத்தை உருவாக்குவதையும் பத்தி நிறைய பேசுது இல்லையா? இதை யோசிச்சு பாருங்க. நீங்க ரொம்ப நாளா தள்ளி போட்டுக்கிட்டு வர்ற ஒரு சின்ன அசௌகரியமான செயல் என்ன? அது ஒரு முக்கியமான ஃபோன் கால் செய்வதா இருக்கலாம், ஒரு இமெயில் அனுப்புவதா இருக்கலாம், இல்ல 10 நிமிஷம் உடற்பயிற்சி செய்வதா இருக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த செயலை முடிக்கணும்னு உங்களுக்கு நீங்களே ஒரு மீற முடியாத விதியை உருவாக்கிக்கிட்டா என்ன நடக்கும்? எந்த சாக்கு போக்குக்கும் எந்த உணர்வுக்கும் இடம் கொடுக்காம ஒரு ராணுவ வீரர் மாதிரி அந்த ஒற்றை கட்டளையை நிறைவேற்றினா அது உங்களுக்கு உங்களை பத்தியே என்ன சொல்லிக் கொடுக்கும்?